Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் இப்போ தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Theeyavar Kulai Nadunga. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துல அர்ஜுன் ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை தினேஷ் லக்ஷ்மணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் ரெக்வஸ்ட் பண்ற மாரி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்ல மிட் நைட்ல ரைட்டர் ஒருத்தர் கொடூரமா கொல்லப்படுறாரு. இந்த கேஸை போலீஸ் ஆபீசரான அர்ஜுன் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா ராஜேஷ் ஆன்டிசம் குறைபாடு இருக்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஸ்கூல் டீச்சரா இருக்காங்க. அவங்களுக்கு மேட்ரிமோனி மூலம் பிரவீன் ராஜா அவரோட ப்ரொஃபைல் கிடைக்குது. ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க. ரெண்டு பேருக்கும் பிடிச்சு போயிருது, மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாரி முடிவு பண்றாங்க. இந்த பக்கம் அர்ஜுன் அவரோட இன்வெஸ்டிகேஷன்ல பிரவீன் ராஜா அவர் இருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கும் இந்த மர்டருக்கும் ஏதோ ஒரு வகையில் லிங்க் இருக்கு அப்படிங்கிற மாரி ஒரு க்ளூ கிடைக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Theeyavar Kulai Nadunga. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் சாங்ஸ் எனக்கு டோட்டலா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அடுத்தது இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டாக தான் இருந்துச்சு. அர்ஜுன், ஐஸ்வர்யா ராஜேஷ், லோகு, ராமமூர்த்தி இவங்க எல்லாரும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸா கொடுத்துருந்தாங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு மர்டரை காட்டி ஓகே ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் மூவியை நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குறாங்க. பட் அதை தொடர்ந்து நடக்கிற சம்பவங்கள் ஒன்று ஒன்றும் அந்த அளவு சுவாரஸ்யமா இல்லை. அர்ஜுன் அவரோட இன்வெஸ்டிகேஷன் பேட்டர்ன் கூட அந்த அளவு சுவாரஸ்யமா இல்லை. இதுக்கு இடையில லவ் போர்ஷன் தேவையில்லாம அதெல்லாம் கொண்டு வந்து படத்தோட ஸ்கிரீன் பிளேய அந்த அளவு சுவாரஸ்யம் இல்லாம ஆக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, ரெண்டுலையுமே இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேயை நம்ம ஈஸியா யூகிக்கக்கூடிய வகையில தான் இவங்க ஸ்கிரீன் பிளே பேட்டர்னை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல செகண்ட் ஹாஃப்ல வர பிளாஷ்பேக் போர்ஷன் எனக்கு ஒர்க் அவுட் ஆகல. இவங்க ட்விஸ்ட்னு ஒன்னு ரிவீல் பண்றாங்க செகண்ட் ஹாஃப்ல, அதுவும் பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அது மட்டும் இல்லாம அர்ஜுன் அவருக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வைக்கிறது ஓகே, பட் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்களுக்கு இந்த படத்துல இவங்க ஆக்ஷன் சீக்வன்ஸ் வச்சிருக்காங்க, அது அந்த அளவு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. சுமாரா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலா சொன்னோம்னா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் ஒரு நல்ல கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லருக்கு ஏற்ற ஸ்டோரி அவுட்லைன் தான். பட் இந்த டீம் ஸ்கிரீன் பிளேல டோட்டலா கோட்டை விட்டுட்டாங்க. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பேட்டர்ன் நம்ம ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ற மோட்ல இருக்கு. இந்த படத்தோட அர்ஜுன் அவரோட இன்வெஸ்டிகேஷன்லாம் அந்த அளவு சுவாரஸ்யமா இல்லை. செகண்ட் ஹாஃப்ல வர பிளாஷ்பேக் அப்புறம் ட்விஸ்ட்னு ரிவீல் ஆகிற விஷயங்கள் எதுவுமே இந்த படத்துக்கு சுவாரஸ்யமா இல்லை. எல்லாம் பார்த்து பழகுன பழைய பேட்டர்ன்ல தான் இருக்கு.
ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுமாரான படம். இந்த படம் இப்போ தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.